இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நுரையீரலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன பயன்கள் இருக்குன்னு பார்ப்போம் இப்போ ஆஸ்மா மூச்சு திணறல் இப்படி இருக்கிறவங்கள நுரையீரல் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க அதே நேரம் உங்களுக்கு இதில் புரதச்சத்து இரும்பு சத்து நிறைய இருக்குது கண் பார்வைக்கு இது வந்து நல்லது அதே நேரம் மூச்சுக்குழல் மூச்சு சுவாச பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் இருப்பு வந்து பலமாகறதுக்கும் அது இல்லாமல் விட்டமின் பி டுவெல் வந்து இதில் நிறையா இருக்குது வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துர்லாம் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து வெளிப்பகுதியை கழுவிட்டு உள் பகுதி அந்த ஒரு பைப் மாதிரி இருக்கும் அந்த பைப்பில் என்ன பண்ணும் ஃபுல்லாக தண்ணி ரொப்பினாலே உள்ளே எப்படி நம்ம காற்றை உள்ளேடுற மாதிரி அந்த தண்ணி உள்ளே போய்ட்டு நல்லா வந்து நுரையீரல் பெருசாகும் உங்களால் நல்லாவே பார்க்க முடியும் நல்லா வந்து அந்த ஒரு உள்ளற தண்ணி வந்து எப்படி பலூன்குள்ளே தண்ணி ரொப்பினோம்னா எப்படி வந்து உள்ளார வந்து தண்ணி உள்ளற போக்குமோ அதே மாதிரி நல்லா ஆகும் டேரெக்ட் நீங்கள் பைப் ஆக்ட்ரு இல்லைன்னா ஓஸ் பைப் இருந்துச்சுன்னா அந்த ஓஸ் பைப்பை உள்ளே வச்சு ஒருத்திங்கன்னா நல்லா அந்த ஃபோர்ஸுக்கு உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும் இது மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியை ரொப்பிட்டு அப்படியே வந்து தலையில் கவுத்தோம்னாலே உங்களுக்கு உள்ளே இருக்க அந்த நுர மாதிரி இருக்கிற அழுக்கு வந்து வெளியில் வந்துடும் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முறை வந்து நம்ம செய்யணும் அதுக்கப்புறம் இதுக்கு இதில் நிறைய தண்ணியை ரொப்பிட்டு இதில் மேலே இந்த கத்தி வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டோம்னாலே உள்ள இன்னும் மீதி இருக்கிற அழுக்கு எல்லாமே உங்களுக்கு வெளியில வந்துடும் ஓட்டை வந்து முன்னாடி பக்கம் மட்டும் இல்லை ரெண்டு பக்கமுமே வந்து நீங்க ஓட்டை போத்துக்கோங்க இந்த மாதிரி கத்தி வச்சு அங்கங்க ஓட்டை போட்டிங்கனாலே போதும் அதுல இருக்கிற மீதி இருக்கிற நுர அழுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியில வந்துடும் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த நுறையோட அழுக்கோட உங்களுக்கு இது வெளியில வர்றது தண்ணி இது அப்படியே கவுத்தம்னு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உள்ளற அழுக்கு இருக்கோ எல்லாமே வெளியில் வந்துருச்சு கடைசியாக அந்த பைப்புக்குள்ளே வந்து நீங்கள் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி டேப் வாட்டரில் தண்ணியை ரொப்பிட்டு நீங்கள் வந்து கழுவிக்கலாம் கடைசி ஒரு தடவை கழுவினிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே இருக்க ஏதாவது கிருமி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து அது வெளியில் வந்துடும் கண்டிப்பாக ஒரு நாலு அஞ்சு தடவையாவது கழுவுங்க கொஞ்சோண்டு சுடுதண்ணி வெது வெதுன்ற தண்ணி ரொம்ப ஹாட் வாட்டர் வேண்டாம் அந்த வெது வெதுன்ற தண்ணியில் கொஞ்சம் வந்து உள்ளார வந்து கழுவிக்கலாம் இது கடைசி முறை கழுவுறேன் உங்களுக்கு அந்த ஓட்டையில் நம்ம கத்தியில் போட்டோம் இல்லையா அந்த ஓட்டையிலே உங்களுக்கு எவ்வளோ வந்து தண்ணி வந்து வெளியில் வருதுன்றத பார்க்கலாம் நீங்கள் நாங்கள் பைப்பில் தண்ணி பிடிக்க பிடிக்க இந்த ஓட்டை வழியாக வெளியே வருது இதோட மேல் தோலை உரிக்க போகிறோம் நீங்கள் முழுசாக வந்து அப்படியே வந்து தோலை உரிச்சாலும் சரி இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா திருப்பி